புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தின் சார்பில் நீதிமன்ற வழக்குகளுக்கு சம்பந்தமில்லாத வி. ஏ. ஓ.,க்களை நீதிமன்றத்திற்கு அனுப்புவதை கண்டித்தும், கழிப்பறை, மின் இணைப்புடன் கூடிய அலுவலகங்கள் செய்து தர மாவட்ட நிர்வாகத்தை வலியுறுத்தியும், கிராம நிர்வாக அலுவலர்களின் பணி ஏற்கனவே தொழில்நுட்ப பணியாக இருந்ததை போன்று தொழில்நுட்ப பணியாக்கி பேரிடர் சிறப்பு ஊதியம் வழங்கிட அரசை வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் பங்கேற்றனர். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தின் புதுக்கோட்டை மாவட்ட மையத்தின் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சங்கத்தின் மாவட்ட செயலாளர் முருகேசன் வரவேற்புரையாற்றினார். மாவட்ட தலைவர் சுபா உலகநாதன் தலைமை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் அரங்க வீரபாண்டியன் மாநில செயலாளர் கண்டன உரையாற்றினார். இதில் புதுக்கோட்டை மாவட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் இரண்டாயிரத்து இருபது பேட்ச் முதல் வி. ஏ. ஓ.,க்களுக்கு நிர்வாகம் மற்றும் நில அளவை பயிற்சி வழங்கிட மாவட்ட நிர்வாகத்தை வலியுறுத்தியும், கடந்த ஆண்டு செய்திட்ட டி. சி. எஸ். பணிக்கு மதிப்பூதியம் வழங்கிட மாவட்ட நிர்வாகத்தை வலியுறுத்தியும், நீதிமன்ற வழக்குகளுக்கு சம்பந்தமில்லாத வி. ஏ. ஓ.,க்களை நீதிமன்றத்திற்கு அனுப்புவதை கண்டித்தும், கிராமங்கள் பிரித்தல் தொடர்பான வருவாய் நிர்வாக ஆணையர் கடிதத்துக்கு விரைந்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும், கிராம நிர்வாக அலுவலர்கள் பணி ஏற்கனவே தொழில்நுட்ப பணியாக இருந்தது போன்று தொழில்நுட்ப பணியாக்கி பேரிடர் சிறப்பு ஊதியம் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.